திரு சிற்பி, உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன்.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நித்தி ஆயோக் கூட்டம் என்பது வந்து அந்த மக்களோட பார்வைக்கு நினைவுபடுத்தணுன்னா வந்து ப்ரீ பட்ஜெட் நடக்கணுமா இல்லை போஸ்ட் பட்ஜெட் நடக்கணுமான்றது வந்து ஃபஸ்ட்டு இதுவே வந்து டோட்டலாக வந்து ஒரு இல்லாஜிக்கல் அப்ரோச் ஆக்சுவலாக. ஏன் நம்ம இந்த பாயிண்ட்டை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், பட்ஜெட்டுன்றது ஒரு நாட்டோட பொருளாதாரம் என்பது என்ன, ஒரு 300 லட்சம் கோடி சம்மந்தப்பட்ட சமாச்சாரம். அதில் 3 கட்டமைப்பு, அதில் வந்து ஒரு தொழில் கட்டமைப்பு, அதில் மாநிலங்களுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு, தனி மனிதன் கட்டமைப்பு. இதுதானே பேசிக்காக நம்மளோட வந்து எதிர்பார்ப்புகள். மூணு அங்கங்களோட அம்சங்களோட எதிர்பார்ப்பு தானே. மாநில முதல்வர்கள் வந்து எதுக்கு போராடுறாங்க? தன்னோட வந்து மாநிலம் வந்து வேகமாக வளரணும் அப்படின்றதுக்காகவும், தனி மனிதன் வந்து தன்னோட வாழ்வாதாரம் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும் பண்ணான். ஸோ அப்போ இதை நீங்கள் எப்போ நடத்துவீங்க? நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நடத்த வேண்டிய காலகட்டமாகப்பட்டது. நீங்கள் வந்து வழிவரியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப் டு 2014 வரைக்கும் காங்கிரஸ்ன்னு சொல்ல வேண்டாம், இந்த பிஜேபி ஆகப்பட்ட இந்த சனாதனமாகப்பட்ட ஒரு கான்செப்டே இல்லாத ஒரு கட்சி. ஓகே, எதுக்காக இந்த மீட்டிங்கை இப்படி நடத்தணுன்றதே வந்து யாருமே இதை கொஸ்டின் பண்ணுறது கிடையாது. ஸோ அப்போ இதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நான் அந்த காலத்தில் வந்து எல்லா மினிஸ்ட்ரிகளோடையும் வந்து இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்க காமர்ஸ் பாடிஸோடையும் பண்ணும்போது ஒரு ஜரூராக அந்த வேலை வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் பட்ஜெட் வர வருஷம் வரப்போகுதுன்னு சொன்னால் ஆகஸ்ட் டிசம்பர் மாதம் ஒரு ஒரு மினிஸ்ட்ரியும் அந்தந்த எம்டிங்க அந்த குழுமங்கள் இருக்கும். இப்போ ஆட்டோமொபைல் குழுமம்னா ஆட்டோமொபைல் குழுமத்தில் இருக்க முக்கியமான தலைவர்கள், அதே மாதிரி நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் குழுமம், இந்த மாதிரி வெவ்வேறு குழுமங்கள் வந்து மீட்டிங் நடத்தி தன்னோட தேவைகள் எல்லாத்தையும் வந்து அக்ராஸ் the table. இதே இந்த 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 சொல்லப்பட்ட நிதி அமைச்சருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்தந்த காமர்ஸ் மினிஸ்ட்ரி, பொருளாதார இது துறையில் இருக்கக்கூடிய வணிகத்துறையில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களோட செக்ரட்டரிங்களோட மீட்டிங் நடத்தி எல்லாத்தையும் பண்ணி ஒரு சுமூகமாக நடக்க ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வைக்கக்கூடியது தானே ஒரு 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 பட்ஜெட்டுக்கு உண்டான ப்ரிப்பே. இதை வந்து அபத்தமாக இருக்குது ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு இது இத்தனை பேர் போகிறாங்கன்றது எனக்கு சிரிப்பாக இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா இவங்க முதல்ல வந்து முதலமைச்சர்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த 6 மாதத்தில் வந்து இத்தனை குழுமங்கள்லாம் முதல்ல போயிருக்கணும். போயிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இப்போ யாருமே அந்த மாதிரிலாம் கேள்விப்படுறதே கிடையாது. டெல்லிக்கு போயிட்டு வரீங்களா, மீட்டிங் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்டால், இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதின்னு எடுத்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் எக்ஸ்போர்ட்டுக்கு கீழே 30 ஏற்றுமதி குழுமங்கள் இருக்குது. எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் சொல்லிட்டு இவங்க தான் வந்து இந்தியாவை இயக்கிறது ஆக்சுவலாக. நீங்கள் இன்க்ளூடிங் அக்ரிகல்ச்சரோட எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குழுமங்கள் வழியாக இந்த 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 தனி தனி what is like பொது தொண்டு நிறுவனங்களாலும் சரி, இல்லை இப்போ தனியார் இதுதான் வந்து இந்தியாவை இயக்கின்னு இருக்குது.
பொதுத்துறை
ஒரு முறைப்படி ஒழுங்காக இருந்தது, மொத்தமாக நாசம் பண்ணியாச்சு நீங்கள் நித்தி ஆயோக்ன்ற ஒரு பேரில். இதுதான் இது வந்து இந்த இந்த பேசிக் புரிதல் எத்தனை பேருக்கு இருக்குன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து எம்டிகள் யாரும் அதை பேச மறுக்கிறாங்க. நமக்கு எதுக்குங்க, சரி என்ன நோட்டீஸ் வந்து தொலைக்குமோ அப்படின்றதுனால இதை பற்றி பேசுகிறதே கிடையாது. இந்த பேசிக் கட்டமைப்புலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இதுலேருந்து ஆரம்பித்து நான் அடுத்து வைக்கிற பாயிண்ட் ஆகப்பட்ட இந்த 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 சின்னாபின்னமாக்கப்பட்ட இந்த பிளானிங் கமிஷனோட டிபார்ட்மெண்ட்டோட செயல்பாடுகளால் இன்னைக்கு இந்தியா வளர்ந்துருக்குதா உண்மையா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் ஆதாரபூர்வமாக என்னால் சொல்ல முடியும். IMF data வச்சு என்னால் சொல்ல முடிஞ்ச கருத்து அன்றைக்கி நான் பட்ஜெட் அன்றைக்கி பேசின கருத்து இன்றைக்கி நான் அதே தான் சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த உலக பொருளாதாரமாக்கப்பட்டது கிட்டத்தட்ட 90 ட்ரில்லியன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதை நீங்கள் 20 வருஷத்தில் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அதோட ஆண்டு வளர்ச்சி இன்றைக்கி வந்து பொத்தாம் போதும் எல்லாரும் பேசிட்டு போகிறாங்க, உலக பொருளாதார தேக்கம் கிக்கம் சொல்லினுக்கிறாங்க. இந்த தேக்கம்லாம் உண்மையும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா IMF data க்ளோஸாக ட்ராக் பண்ணுறவங்க எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கிறது என்னென்னா, வியட்நாம்லேருந்து தாய்லாண்ட்லேருந்து பெரிய நாடுகள்லேருந்து எல்லாமே வந்து ஓவராலாக ஒட்டுமொத்தமாக 90 ட்ரில்லியன் வந்த பொருளாதாரமாக்கப்பட்டது. அதே வளர்ச்சியை எடுத்து இந்தியாவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ரியல் GDP நீங்கள் ஆக்சுவலாக எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 300 லட்சம் கோடின்னு சொல்கிறீங்க, இல்லை 4 ட்ரில்லியன் சொல்கிறீங்க. இந்த 4 ட்ரில்லியன் சொல்லக்கூடிய 2024 ஆகப்பட்டது ஒரு 10 வருஷம் வளர்ச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இன்ஃப்ளேட்டட் ஃபியூவல் எடுங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் வச்சிருக்க ஒரு அன்நேச்சுரல் ஃபியூவல் ப்ரைஸ்னால எல்லா ப்ரைஸும் ஏறி பொருளாதாரம் வந்து வளர்ந்த மாதிரி காமிக்கிறீங்க நீங்கள். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 வருடத்தில் இந்த இந்தியா பொருளாதாரமாகப்பட்டது, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, சர்வதேச பொருளாதாரத்தோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு இந்த கட்சி இல்லை என்றால், இந்த 10 வருஷத்தில் இந்த கட்சி இல்லை என்றால், BJP இல்லை RSS என்ற கட்சி இல்லை என்றால், இந்திய பொருளாதாரம் நிச்சயமாக 15 ட்ரில்லியன்லேருந்து 10 ட்ரில்லியன் வந்தே தேர்ந்திருக்கும்.
சரி, அது இந்த பட்ஜெட்டுக்கு முன்பாக ஒரு விவாதமாக தேர்தலையும் நிறைய விஷயங்கள் முன் வச்சாங்க பொருளாதார நிலை சார்ந்து. இப்போ இன்றைக்கு இந்த பட்ஜெட் சார்ந்து தான் விவாதம் என்பதே தொடங்குகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அதான் சொல்கிறாரு, பட்ஜெட்டுக்கு எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்காதனால நாங்கள் நிதி ஆயோக்கை கூட்டத்தை புறக்கணித்து விட்டு இன்றைக்கி நாங்கள் மக்கள் மன்றத்தை நாடைய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு தான் முதலமைச்சர் குறிப்பிடுறார். அப்போ பட்ஜெட்டில் பாரபட்சமாக இருக்கா? பட்ஜெட் வந்து ஒரு பீகார் போன்ற மாநிலங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்குது, அதுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது, அப்படி தான் செஞ்சுருக்காங்க. பாரபட்சம் என்று சொல்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட ஒரு பொருளாதார நிபுணர்கிட்டேருந்து தொடங்கணுங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட ஆரம்பித்தேன்.
சார் அதனால தான் ரொம்ப ரொம்ப நீங்கள் அதான் சொன்னேன், நான் ஒரு பாமரனுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக நம்ம பேசுவோம்.
பாரபட்சம் இருக்கா?
இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஏற்றிட்டீங்க நீங்கள். That is நீங்கள் பட்ஜெட்ன்றது என்னது, நான் கையெழுத்து போட்டு ரிலீஸ் பண்ண ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் அது. ஏன்னா நீங்கள் சாங்ஷன் பண்ணிட்டீங்க, துறை வாரியாக வந்து துறை வாரியாகவும் துறை வாரியாக அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மாநில வாரியாகவும் அது வந்து விவசாயமாவோ இல்லை வந்து நீங்கள் கல்வித்துறையோ இல்லை வெவ்வேறு துறை டிஃபென்ஸ் துறை எல்லாத்துக்கும் நீங்கள் போட்டாச்சுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு அந்த மீட்டிங் நடத்தினா நடத்தாட்டின்னாங்க.
நான் ஃபண்டமெண்டலாக இந்த மீட்டிங் கொஸ்டின் பண்ணுறேன் நான்.
இல்லை, பட்ஜெட் வேற, பட்ஜெட் வந்து தனி, நிதிநிலை அறிக்கை என்பது 24-25க்கான வரவு செலவு திட்டத்தை கொடுத்துருக்காங்க.
கரெக்டு, உண்மை உண்மை,
நிதி ஆயோக் என்பது என்ன கருப்பொருள் மைய பிரதானமாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா, விக்சித் பாரத் 2047, 2047இல் வளர்ந்த இந்தியாவிற்கான ஒரு தொலைநோக்கு பார்வையை எப்படி அணுகுவது, என்னென்ன செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது, இதுதான் வந்து அஜெண்டா.
கரெக்ட்.
அதை வச்சு தான் இன்றைக்கி போயிருக்காங்க. அங்கே போனதில் இவங்க அதுக்கு முன்னாடி வந்த 23ஆம் தேதி வந்த அந்த பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் வந்து உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, இல்லை நிறைய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. எங்கள் எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை இந்த மத்திய அரசு புறக்கணிச்சதுனால மத்திய அரசினுடைய அமைப்பாக இருக்கிற அந்த நிதி ஆயோக்கை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு தான் அவங்களுடைய நிலைப்பாடு. எங்கேருந்து அந்த பிரச்சனை தொடங்குதுன்னா பட்ஜெட்லேருந்து.
பட்ஜெட்
அப்போ ஒரு பொருளாதார நிபுணராக உங்கள் பார்வையில் பட்ஜெட்டு இந்தியா முழுமைக்கும் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்குமானதாக இருக்கிறதா, இல்லை ஒரு குறிப்பிட்ட சில மாநிலங்களுக்காக இருக்கிறதா?
குறிப்பிட்ட நான் பட்ஜெட் செஷன் போது சொன்ன பாயிண்ட்டை நான் திரும்பவும் ரீஅஃபர்ம் பண்ணுறேன். என்னென்னா வந்து பேசிக்காக வந்து முதல்ல வந்து எல்லா துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதாரங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு முக்கியமான கருத்து தரேன் உங்களுக்கு. நான் ஓவராலாக இந்த பட்ஜெட்டு என்பது கடந்த 10 வருடத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இவன் குறிப்பாக வந்து சொல்லியிருக்கிறது இது வந்து இன்னைக்கு நேற்று ஒயர் பத்திரிகையில் வந்திருக்கு. The Modi government has reduced spending in almost all major social sector head சொல்லிட்டு ஆதாரங்களோட கொடுத்துருக்கான். 10 வருடங்கள் கொடுக்கப்பட்ட இதில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது என்னென்னா அல்லோகேஷன் ஆஃப் ஃபுட் சப்சிடி, அதாவது வந்து உணவுக்கான மானியம் வந்து கடந்த 8 வருடத்தில் 7.8% இருந்த ஜிடிபிக்கு இருந்தது, இன்னைக்கு 4.26 குறைந்துள்ளது. இது ஒன்று. அடுத்தது சோஷியல் வெல்ஃபேர் ஸ்பெண்டிங், சமுதாய கட்டமைப்புக்கு உண்டான ஸ்பெண்டிங் வந்து இன்றைக்கி 1.7% இருந்தது 2015-16 இருந்து இன்றைக்கி 1.1 ஆயிருக்கு அகெயின்ஸ்ட் ஜிடிபிக்கு அகெயின்ஸ்டாக. கல்வியாகப்பட்டது 3.77% இருந்தது, இன்றைக்கி 2.6 ஆயிருக்குது. முக்கியமான ஒன்று, that is global hunger இண்டெக்ஸ்லேருந்து எல்லாத்துலேயும் சொல்கிறது வந்து நம்ம இந்திய ஹெல்த்துன்ற பேசக்கூடிய ஒன்று ஆகப்பட்டது 1.91 இருந்தது, இன்றைக்கி 1.85. இப்படி இது மட்டுமல்ல, அதை விட கொடுமையான விஷயம் வந்து நான் திரும்ப திரும்ப ராகுல் காந்தி சொல்லக்கூடிய மன்ரேகா ஸ்கீமில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த 6 வருடத்தில் 2.09 இருந்த மன்ரேகா ஸ்கீமுக்கு இன்னைக்கு 1.78 தான் இந்த பட்ஜெட்டில். ஸோ நான் அதனால தான் வந்து குறிப்பிட்ட மாநிலம் சொல்லலை, இது எல்லா மாநிலங்களுமே இதை புறக்கணிக்க வேண்டிய நித்தி ஆயோக் இது.
ஏன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் டாக்குமெண்ட்டில் போட்டதை இவங்க கேட்குற மனோநிலையே இல்லைங்க. அதுதான் பிரச்சனையே இப்போ. அதனால தான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த முறையே வந்து முன்னாடி இது வந்து குறை தீர்க்கும் முகாமா இல்லை வந்து திட்டம் கேட்கும் முகாமான்னு கேட்டிங்கன்னா இது ஏறத்தாழ குறை தீர்க்கும் முகாம் மாதிரி இது. திட்டத்துக்கான முகாமெல்லாம் நடக்கும். அப்போ திட்டத்தோட மீட்டிங் எப்போ நடக்கணும்? அப்போ இந்த டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அப்பப்போ அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு முன்னாடியே போய் நித்தி ஆயோக் முன்னாடியே போயிட்டு ஒரு 6 மாதம் முன்னாடி உட்காந்து எங்களுக்கு இந்தந்த ஸ்கீம்லாம் இருக்குது, இந்தந்த டிஸ்ட்ரிக்ஸை அட்ரஸ் பண்ண சொல்கிறது எனக்கு முறை அது. ஸோ அதனால் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
பேசலாம்,
இந்த நித்தி ஆயோகப்பட்டது I think போன மீட்டிங்லேயும் I think Indrakumar சொல்லியிருந்தார் நினைக்கிறேன், இது நித்தி ஆயோக் மீட்டிங் கிடையாது, இது பஜனை மடம். இது.
தொடர்ந்து பேசலாம்.